இரணைமடு குளத்தினுடைய வான்கதவுகள் மீண்டும் திறந்து விடப்பட்டமை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். தற்பொழுது இரணைமடு குளத்திலிருந்து அதிகளவான நீர் தாழ்நில பகுதியை நோக்கி கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. எனவே தாழ்நில பகுதியில் இருக்கிற மக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இரணைமடு குளத்துக்கு மேற்புறமாக இருக்கிறது, அதாவது இரணைமடு குளத்துக்கு நீர் வரத்துள்ள பகுதிகளில் பெய்த அதிகளவான மழை வீழ்ச்சி மற்றும் இரணைமடு குளத்துக்கு அதிகளவான நீர் வரத்து காணப்படுகின்றமை காரணமாக இன்று பிற்பகல் மீண்டும் இரணைமடு குளத்தினுடைய வான்கதவுகள் அனைத்தும் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலே திறந்துவிடப்பட்ட போதிலும் குளத்தினுடைய வான் பகுதியில் இருந்தும் நீர் வெளியேறிய வேண்டுகின்றமையால் குறித்த குளத்திலிருந்து வெள்ள நீர் அதிகளவாக குடியிருப்புகளை ஊடறுத்து செல்லக்கூடிய சாதகமான சூழல் காணப்படுகிறது. எனவே தாழ்நில பகுதியில் இருக்கிற மக்கள் அவதானத்தோடு செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். குறிப்பாக பன்னங்கண்டி, ஊரியான், முரசுமோட்டை உள்ளிட்ட தாழ்நில பகுதியில் இருக்கிற மக்கள் அவதானத்தோடு செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். காரணம், இந்த பகுதியில் பெய்கின்ற இந்த இடத்திலிருந்து வெளியேறி வருகின்ற அதிகளவான வெள்ள நீர் மக்களுடைய குடியிருப்புகளை உடர்த்து செல்லக்கூடிய நிலைமை கூட காணப்படுகலாம். எனவே தாழ்நில பகுதியில் இருக்கிற மக்கள் தொடர்ந்து வெள்ள அனர்த்தத்தை எதிர்கொள்ளாதவாறு உங்களுடைய வாழ்வாதாரங்களையும் பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். சகல வான்கதவுகளும் திறந்து விடப்பட்டிருக்கிறது. இதனால் அதிகளவான நீர் இங்கே வேகமாக கடந்து வருகின்றமே உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இரணைமடு குளத்தை பொறுத்தவரையிலே 14 வான்கதவுகள் இருக்கின்றன. அந்த வான்கதவுகள் அனைத்துமே திறந்து விடப்பட்டிருக்கிறது. ஆனால் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலே திறந்து விடப்பட்டிருக்கிறமே உங்களால் உங்களுக்கு கூறிக்கொள்ள வேண்டும். எனவே இந்த நேரத்திலே நாங்கள் கண்டாவளை, பெண்ணங்கண்டி, முரசுமோட்டை, ஊரியான், உமையாள்புரம் உள்ளிட்ட பகுதியில் இருக்கிற மக்கள் அவதானத்தோடு செயற்பட வேண்டும் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் வலியுறுத்துகின்றோம். குறிப்பாக உங்களுடைய கால்நடைகள் வாழ்வாதாரங்களை பாதுகாக்கக்கூடியவாறு இருக்கும்படியாகவும், அதே நேரத்திலே வெள்ள நீர் கலந்து ஓடுகின்ற பகுதிகளுக்கு அண்மையில் இருக்கிற மக்கள் அவதானத்தோடு செயற்படுமாறு நாங்கள் இந்த நேரத்திலே மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே ஒரு இடரொன்று ஏற்பட்டதன் பின்னர் மீண்டும் இரணைமடு குளத்தினுடைய வான்கதவுகள் திறந்து விடப்பட்டிருக்கிறது. இரணைமடு குளத்துக்கு மேலே இருக்கிற, அதாவது இரணைமடு குளத்துக்கு நீர்வரத்து அதிகமாக காணப்படுவதனாலும் குளத்தினுடைய மேல் பகுதியிலே அதிகளவான மழை வீழ்ச்சி ஏற்பட்டமை காரணமாகவும் குளத்தினுடைய வான்கதவுகள் அனைத்தும் மீண்டும் திறந்து விடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இரணைமடு குளத்தினுடைய கலிங்கு பகுதியும் கலிங்கம் பாய்ந்து வருகின்றமே எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இவ்வாறு மட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் அளவாக திறந்துவிடப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் அவதானமாக செயற்படுங்கள். குறிப்பாக வெள்ள இடர் ஒன்று ஏற்படாதவாறு முன்கூட்டியே உங்களுடைய பாதுகாப்பு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பதனை நாங்கள் வலியுறுத்தி கூறி நிற்கின்றோம். இந்த வகையிலே இரணைமடு குளத்தினுடைய நீர்வருகையை கணித்து பாதுகாப்பான முறையிலே செயற்பட்ட நீர்ப்பாசன திணைக்களத்தாருக்கு நாங்கள் மீண்டும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். முன்னறிவிப்புகள் பலவற்றை விடுத்து அவதானிப்புகள் எல்லாவற்றையும் அவதானித்து உடனுக்குடன் குளத்தினை பாதுகாப்பதற்கும் எடுக்கின்ற முயற்சிகளும் ஒன்றும் விசேடமாக கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையிலே செயற்பட்டு வருகின்ற அரசு திணைக்களத்து உத்தியோகத்தர்கள் அனைவரையும் நாங்கள் மீண்டும் பாராட்டுகிறோம். முன்னெச்சரிக்கைகள் விடுக்கப்படுகின்ற பொழுது, வெள்ள அபாய எச்சரிக்கைகள் விடுக்கப்படும் பொழுது மக்கள் அவதானத்தோடு செயற்பட வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையிலே மீண்டும் வலியுறுத்துகிறேன். பன்னங்கண்டி, முரசுமோட்டை, கண்டாவளை, ஊரியான், உமையாள்புரம், கோரக்கங்காட்டு உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கிற மக்கள் அவதானத்தோடு செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இந்த பகுதியிலிருந்து வெளியேறுகின்ற வெள்ள நீர் மக்களுடைய குடியிருப்புகள், மக்களுடைய இருப்பிடங்களை, மக்களுடைய குடியிருப்பு பிரதேசங்களை ஊடறுத்து செல்வதனால் உங்களுடைய வாழ்வாதாரங்கள் உள்ளிட்ட அனைத்தையும் பாதுகாத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இது தொடர்பான மேலதிக தகவல்களை நாங்கள் செய்தி அறிக்கை ஊடாகவும் தருவதற்கு இருக்கிறோம். எனவே தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். சகல வான்கதவுகளும் திறந்து விடப்பட்டிருக்கிறது. அவதானித்தீர்கள் என தெரியும், சகல வான்கதவுகளும் திறந்து விடப்பட்டிருக்கிறது. குளத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது விலகுவரை, அதாவது மேற்கு புறத்திலிருந்து இந்த காட்சியை உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறேன். எனவே அவதானத்தோடு செயற்படுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முல்லைத்தீவு போகிற மக்கள் பயன்மிக்கலாமா? முல்லைத்தீவு போகிற மக்கள் பயப்படாமல் போகலாம். போக்குவரத்துக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. ஏன்னா குளத்தினுடைய கதவுகள் மட்டுப்படுத்த.